Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினோட அப்பா கிட்ட அவரோட ஃப்ரெண்டு வந்து பொண்ணு கேட்டிருப்பாரு, என் பையனுக்கு உன் பொண்ணை கட்டி கொடு அப்படின்னு. ஆனால் அவர் திரும்ப முடியாதுங்கிறதுக்கு அவ்வளோ பேசிகிட்டு இருக்காரு. என் பொண்ணை கட்டிக்க போகிறவன் சாதாரணமாக கனவு காண்றவனா இருக்கக்கூடாது, அவன் அந்த கனவை நிறைவேற்றுறவனா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இவனும் அம்மா கிட்ட சொல்கிறான் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி. எனக்கு இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குமா, அது பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகுங்கிறது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். நான் சொன்ன எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு பையனுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுப்பனே தவிர ஒரு பிச்சைக்காரனுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் பேசுகிற பேச்சிலே தெரியுது இவருக்கு எவ்வளோ கர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்கும் போது அந்த ஃப்ரெண்டுக்காரருக்கு தான் ரொம்ப இன்சல்ட் ஆகிடுது. அவர் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. உடனே நம்ம ஹீரோயினி தான் வாங்கப்பா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறா. இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. காலங்காத்தாலே நம்ம ஹீரோயினி மாடியில் நின்றுக்கிட்டு ஆஃபீஸ் போகிற அப்பாவுக்கு டாட்டா காமிக்கிறது வழக்கம். அதே மாதிரியே டாட்டா காமிச்சிக்கிட்டு இருக்கா. அவர் போனோட அந்த சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு தான் எப்போதுமே ஆஃபீஸ்க்கு போவார் போல. அதே மாதிரியே கிளம்பிட்டாரு ஆஃபீஸ்க்கு. இந்த பக்கம் நம்ம ஹீரோவோ குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கான். அப்போ பார்த்தா அம்மா ஒரு தாவணியை தலையில போட்டுக்கிட்டு நெத்தியில குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பையன் கோவப்படுறான். இதை இவங்களும் கண்ணாடியில் பார்த்துடுறாங்க. உடனே பையனை சமாதானப்படுத்துறதுக்காக குளிச்சுட்டு வந்துட்டியா, வாப்பா சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையனுக்கு ஊட்டி விட போனா அவன் ஃபர்ஸ்ட் சாப்பாடை எடுத்து அம்மா ஊட்டி விட்டுட்டு இருக்கான். அவங்களும் சாப்பிட மாட்றாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் விரதம் தானே இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு போனால் அந்த ஆளுக்காகவா நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அப்பாவை பற்றி எதுவும் தெரியாமல் பேசாதப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அந்த ஆளை பற்றி நான் தெரிஞ்சுக்கவும் விரும்பலை, அந்த ஆளுக்காக நீங்கள் இப்படி பட்னி கிடக்கிறது எனக்கு பிடிக்கலமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டுட்டே அங்கேருந்து போயிடுறான். அந்த கோவத்தில் அங்கே இருக்கிற ஒரு டேபிளில் ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அதுவும் ரொம்ப வேகமாக. இதை பார்த்துட்டு அம்மா வந்துட்டு திரும்பவும் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. கண் கலங்கிக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. உடனே இவன் அம்மாவோட கண்ணை தொடச்சி விட்டுட்டு, அம்மா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்பா தேவையில்லம்மா, நானே உங்களை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அம்மாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இருந்தாலும் அவனுக்குள்ளேயே ஒரு கோவம் இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே தன்னோட அப்பா முகத்தை கூட இவன் பார்த்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே அம்மா தான் கஷ்டப்பட்டு இவனை படிக்க வச்சது வளர்த்தது எல்லாமே. அப்படி இருக்கும் போது அப்பாக்காக இவங்க இப்படி விரதம் இருக்கிறதுலாம் அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால சாப்பாடு கூட வேணான்னு சொல்லிட்டு வாசலில் போய் உட்காந்துட்டான். திரும்ப அம்மா தான் வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இந்த அம்மாவோட ஆசை என்ன தெரியுமா, நீ இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரனாக ஆகணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. ஒரு நல்ல வேலைக்கு போப்பா, நல்ல வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாரி, அதுக்கப்புறம் நம்மளோட நிலைமையும் மாறிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால், நான் வேலைக்கு போக போகிறது இல்லைம்மா, நானே தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன பிஸ்னஸ்னு கேட்டால் பால் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், அதாவது இந்த மாடுங்களை வச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னால், எனது இந்த மாடுங்களை வச்சு நீ பிஸ்னஸ் பண்ண போறியா, என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோயின் எங்கே வந்துடுறா. அம்மா பால் காசு கொடுத்தாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு. அதுக்காக இவ்வளோ தூரம் வந்தியா, நானே வந்து வாங்கியிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னால் இவனும் அம்மாவை பார்த்து ஒரு முறை தான் முறைக்கிறான். உடனே இவங்களும் பையனை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவன் தாம்மா என்னோட பையன், இவன் பேர் அதர்வா, இவன் காலேஜில் படிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இப்போ தான் அவளுக்கே புரியுது அப்படின்னா இவன் சுஜாதா ஆண்டியோட பையனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. சரிம்மா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனும் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவளும் போய் கேட்குறா, நீ சுஜாதா ஆண்டியோட பையனா, நீ இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்ல, நான் அவ்வளோ தூரம் கேட்குறேன்ல, நீ யாரு, உனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன், அப்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னா, நான் உன்ன மாதிரி கிடையாது, எப்போ பாரு அப்பா பிராணம் பாடுற மாதிரி அம்மா பிராணம் பாடுறதுக்கு நான் எதுக்காக உங்ககிட்ட இதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டா, உனக்கு என் அப்பாவை பற்றி என்ன தெரியும், என் அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என் அப்பா அப்படி என் அப்பா இப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ பாட்டிக்கு அப்பாவை பற்றி புகழ்ந்து பேசவும் அவனுக்கு தான் அப்பானாலே சுத்தமாக பிடிக்காது இல்லையா, உன் அப்பாவை பற்றி நான் எதுவும் தெரிஞ்சுக்க விரும்பலை, நீ தேவையில்லாமல் உன் அப்பா பற்றிலாம் என்கிட்ட வந்து சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கடுப்படிச்சு விட்டுறான். உடனே இவளுக்கும் கோவம் வந்துருது, உனக்கு என் அப்பா மாதிரி ஒரு அப்பா இருந்திருந்தாருன்னா உனக்கு அப்பாவோட அருமை என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனுக்கும் டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே வருத்தப்பட்டுட்டு அங்கேருந்து போயிடுறான். அம்மா இந்த விஷயத்தை கேட்டிருப்பாங்க போல. உடனே அவகிட்ட சொல்கிறாங்க, நீ இது மாதிரி அவன்கிட்ட பேசியிருக்க கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. இவளுக்கு ஒன்றுமே புரியல, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு அம்மா கிட்ட வந்துட்டு அவனோட அப்பாவை பற்றிலாம் விசாரிச்சுட்டு இருக்கா. இந்த மாதிரி சுஜாதா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க எப்போதுமே தனியாக இருந்தானே நான் பார்த்துருக்கேன், அவங்களோட ஹஸ்பண்ட் என்ன ஆனாரு, அவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டால், ஊரை ஆயிரம் பேசுதுமா, அதில் எது உண்மைங்கிறது நமக்கு எப்படி தெரியும், நான் பார்த்த வரைக்குமே சுஜாதா தனியாக தான் இருக்கா, சில பேர் சொல்கிறாங்க அவள் புருஷன் ஓடி போயிட்டாருன்னு, இன்னும் சில பேர் சொல்கிறாங்க அவளுக்கு கல்யாணமே ஆகலை, கல்யாணம் பண்ணிக்காமலே குழந்தை பெற்றுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எது உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியும், அவள் தனியாளாக இருந்துட்டு தன்னோட பையனை கஷ்டப்பட்டு பால் விற்று பையனை படிக்க வச்சிருக்கா. அந்த பையனுக்கும் அப்பா யாருங்கிறதே அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா எல்லாமே சுஜாதா தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோயினுக்கு புரியுது, அப்போ நம்ம ஹீரோக்கு அப்பா இல்லை போல, அப்பா யாருனே தெரியாது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நம்ம அப்படி பேசுனது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணுறா. இந்த பக்கம் ஹீரோனோட தங்கச்சி என்னடானா பாதியிலே ஸ்கூலை கட் அடிச்சுட்டு அவள் படிக்க ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்த கிளம்பிட்டா. அப்போ பார்த்தா அவள் நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு போட்டிருக்க பின்னல் அவுத்து விட்டுட்டு ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு இருக்கா. அப்புறம் லிப்ஸ்டிக்குமே போட்டுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு ஃப்ரெண்டுக்காரியே கேட்குறா, என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. உனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாதா, டீனேஜ் பொண்ணுங்களாம் இப்படி தாண்டி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு டீ கடையில் டீ வாங்கிட்டு இருக்கா. அப்புறம் ரெண்டு பசங்க அவளை பார்த்துட்டு ஜொல்லு விட்டுட்டு இருக்கானுங்க. உடனே அவகிட்ட வந்துட்டு நம்பர் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இவ, நான் எதுக்குடா உனக்கு நம்பர் கொடுக்கணும், மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொன்னா, இல்லைனா என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிட்ட நெருங்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இவ படிக்க சைக்கிள் எடுத்துட்டு ஓடி வந்துட்டு இருக்கா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து சைக்கிளை மடக்கி பிடிச்சிடுறானுங்க. என்னடி உன்ட்ட நம்பர் தானே கேட்டோம், அதுக்கு பிடிச்சி தள்ளி விட்டு வர, இப்போ உன்னை யார் எங்க கிட்ட இருந்து காப்பாத்துவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கானுங்க. இவ்வளோ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கா. அப்ப பார்த்தா கரெக்ட் டைமுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தவனுக்கு பைக்கை விட்டு ஏத்தி விடுறான். அதுல ஒருத்தவன் கீழே விழுந்துட்டான். இன்னொருத்தவன் அதை பார்த்துட்டு அங்க இருந்து ஓடி போயிடுறான். அதை இவளும் பார்த்துட்டு நல்ல நேரத்துக்கு நீங்கள் என்னை வந்து காப்பாத்துனீங்க, அந்த பையன் ஓடி போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அந்த பையன் ஓடி போகலை. அங்கே போயிட்டு ஆட்களை கூட்டிகிட்டு வந்துட்டான், நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்துட்டான். அவனுங்க எல்லாரும் வந்துட்டு என்னடா அந்த பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி வந்திருக்கியா, அவள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பாரு, இந்த மாதிரிலாம் ரோட்டில் நடந்து வந்தா பசங்க கிண்டல் பண்ண தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா, அவள் எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணியிருக்கட்டும், அதுக்காக உன் பசங்க வந்து உரண்டா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அவனுக்கு உடனே கோவம் வந்துருது. அவன் இவனை அடிக்க இவன் அவனை அடிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
இதெல்லாம் இந்த பொண்ணுமே பார்த்துட்டு இருக்கா. இவ வந்து நம்ம ஹீரோயின் மாதிரி கிடையாது, அப்படியே ஆப்போசிட்டு. ஹேண்ட்ஸமான ஏதாவது ஒரு பையனை பார்த்தா அப்படின்னு அப்படியே ஜொல்லு விட ஆரம்பிச்சிருவா. அப்படியே அவன் சண்டை போடுறதா இவ ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. அப்போ தூரத்தில் நம்ம ஹீரோயினி சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கா. அவளை தங்கச்சிக்காரையும் பார்த்துட்டு ஐயோ அக்கா வந்துட்டு இருக்காளே, அவன் மட்டும் என்ன பார்த்துட்டானா அப்புறம் அப்பா கிட்ட போய் சொல்லிடுவா, நான் ஸ்கூல் கட்டடிச்ச விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஓரமாக போயிட்டு மரத்தடிக்கிட்ட ஒளிஞ்சிட்டு இருக்கா. இந்த பசங்களும் நம்ம ஹீரோ கிட்ட நல்லா அடி வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுறானுங்க. நம்ம ஹீரோயினி இப்படி அடிச்சிட்டு இருந்ததை பார்த்தா இல்லையா, அவ வந்து கேட்குறா, என்ன பிரச்சனை, எதுக்காக அந்த பசங்க கூட நீ சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டா அதுக்கு அவன் எந்த பதிலுமே சொல்ல மாட்டான். உடனே இவளும் வந்துட்டு சாரி கேட்குறா, எனக்கு தெரியாது உனக்கு அப்பா இல்லை அப்படிங்கிற விஷயம், நான் தெரியாமல் அது மாதிரிலாம் பேசிட்டேன், அதுக்கு ரொம்பவே சாரி அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொல்ல வந்தா அவனும் கடுப்பாயிடுறான். இப்போ என்ன அதுக்கு அப்பா இல்லைன்னு அனுதாபப்படுறியா, என் மேலே அனுதாபப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, என்ன தனியால என்னோட அம்மா வளர்த்துருக்காங்க, என் அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னா அவளும் சொல்றா, ஏன்னா நீ உன்கிட்ட நான் சாரி சொல்லான்னு வந்தா நீ என்கிட்ட இவ்வளோ ரூடா பேசிட்டு இருக்க, ஆமா நீ உன் அம்மாவை பற்றி சொல்லிட்டு இருக்கல்ல, அவங்க எவ்வளோ பாசமானவங்க அன்பானவங்க தெரியுமா, அவங்களுக்கு இந்த மாதிரி தன்னோட பையன் ரோட்ல 4 பேர் கூட சண்டை போட்டுட்டு இருந்தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா, என்னை பற்றியும் அம்மாவை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கிருந்து போயிடுறான். இவனுக்கு எவ்வளோ திமிரு இந்த காட்டு மிராண்டிக்கு, சாரி சொல்ல வந்தா இப்படி நம்மக்கிட்டே திமிர்த்தனமா பேசிட்டு போறானே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதுக்கடையில தங்கச்சிக்காரியும் அக்கா இங்கே நம்மளை பார்த்தா அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி அங்கிருந்து கிளம்பி ஓடி போயிடுறா. நம்ம ஹீரோயினோட அப்பா ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறாரு போல. பியூன்னு ஒருத்தவன் இருக்கான், எடுபடினே சொல்லலாம். இவங்கிட்ட ஒரு வேலை கொடுத்துருப்பாரு. என்ன வேலைன்னா, நம்ம ஹீரோவோட வீடு பெரிய பங்களா மாதிரி இருந்துச்சு இல்லையா, அந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக சுஜாதா கிட்ட அதை பற்றி பேசுனியா அப்படின்னு கேட்டா, நான் எவ்வளோ பேசி பார்த்துட்டேன், ஆனால் சுஜாதா அந்த வீட்டை விற்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், சரி இதை பற்றி நானே அவள் வீட்டுக்கு போயிட்டு நேரடியாக பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நேராக வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாரு. அவங்க உடனே கைலாசன்னா நீங்களா, நீங்கள் எங்கள் வீடு தேடி வந்திருக்கீங்க, வாங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லபடியாக வரவேற்று உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஆளோ வீட்டுக்கு வந்த உடனே அந்த வீட்டை சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தா அந்த வீட்டில் கொஞ்சம் நெஞ்சம் விரிசலுமே விழுந்திருக்கு. அதை பார்த்துட்டு சொல்றாரு, ஏ சுஜாதா அந்த வீட்டை வித்தா என்ன, ஏன்னா உன்னாலே இந்த வீட்டை வேலை பார்க்க முடியாது, பாரு அங்கங்கே விரிசல் விட்டுருக்கு, என்கிட்ட கொடுத்தனா நான் இந்த வீட்டை வாங்கி வேலை பார்த்து பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவங்களும் சொல்லிடுறாங்க, இல்லைண்ணா என் பையன் இந்த வீட்டை விற்க வேணான்னு சொல்லிட்டான், அதனால தான் விற்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, சரி நீ எனக்கு கடன் கொடுக்கணுமே, அதை எப்போ அடைக்க போற அப்படின்னு கேட்டா, அது நான் ஒரு 2-3 வருஷத்துல அந்த கடனை அடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது பால் வித்தா அந்த கடனை அடைக்க போற அப்படின்னு கேட்டா, இல்லை என் பையன் ஏதோ பிஸ்னஸ் ஐடியா வச்சிருக்கானா, நாள் முழுக்க இந்த லேப்டாப்பில் உட்காந்து அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான், கண்டிப்பாக அவன் மனசில் ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அதை நானும் முழுசாக நம்புறேன், என் பையன் பெரிய ஆளாகத்தான் போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசவும் இந்த ஆளுக்கோ கொஞ்சம் காண்டாயிடுது. எப்படி சாதாரண பால்காரியோட பையனை அவ்வளோ பெரிய ஆளாக விட்டுருவானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி சுஜாதா நீ என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறது உன் பையனுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா, இல்லை நான் அவனுக்கு தெரியாதுன்னா அவன்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓஹோ அப்படின்னா அவனுக்கு இந்த விஷயம் தெரியாதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு, சரி சுஜாதா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே தண்ணி டம்ளரை அந்த லேப்டாப்பில் தள்ளி விட்டுறாரு. தண்ணியெல்லாம் அந்த லேப்டாப்பில் கொட்டி போயிடுச்சு. உடனே இவங்க அதை தொடச்சிக்கிட்டு இருந்தா அப்போ வரும் நக்கலாக கேட்குறாரு, என்ன உன் பையனோட கனவு கலைஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி. அவர் பேசுகிற பேச்சை வச்சு இவங்களுக்கு புரிஞ்சு போயிடுது, கண்டிப்பாக என் பையன் மேலே வர நினைக்கிறது இவருக்கு சுத்தமாக பிடிக்கல போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவரும் நேராக வெளியே வந்து பியூன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் 30 வருஷமாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை அவன் எப்படி 2-3 வருஷத்துல சம்பாதிப்பான், அப்போ அதுக்கு பின்னாடி அவன் ஏதோ ஒன்று யோசிச்சு வச்சிருக்கான்னு தான் நினைக்கிறேன், அது என்ன ஏதுங்கிறத நீ அவனை நோட்டை விட்டுட்டே இரு, அவன் என்ன பண்ணுறாங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் நீ வாட்ச் பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் இந்த வீட்டை எப்படி வாங்கலாங்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இப்படி வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.